Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே இன்னைக்கு kavan test 2 கான explanation வீடியோல தான் இந்த PC அல்டிமேட்ல நம்ம பார்க்க போறோம். So kavan test 2 கான explanation video சரியா? ஆல்ரெடி 1க்கு போட்டிருந்தேன். ஸோ 1 பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ இது 2 கான explanation வீடியோ. ஒரு ஒரு வீடியோல 25 கேள்வி தான் உங்களுக்கு கேள்வி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வேற என்னமா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்? இந்த 25 கேள்வி பார்த்தா நம்ம கொஞ்சம் நமக்கு எக்ஸாம் போகும்போது ஒரு ஐடியாவே கிடைக்கும் ஒரு கொஸ்டின்ஸ் யோசிக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு 10 ஃபுல் டெஸ்ட்ல 25 25 கேள்வியா பார்த்தா கூட 250 கேள்வி நடத்திருக்கேன். அப்ப 250 கேள்வி வச்சு நீ யோசிக்கலாமா? தாராளமா யோசிக்கலாம். யோசிப்பீங்கல்ல? கண்டிப்பா யோசிப்பீங்க. சோ கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன்னா, ஒரு எண்ணின் 40% என்பது 800 எனில் அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். பதில் சொல்லிடலாமா? ஒரு எண்ணின் 40% என்பது 800. அப்போ அந்த எண் எனக்கு என்னன்னே தெரியாதுன்னா அந்த எண்ணை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்? எக்ஸ். இந்த எக்ஸினுடைய 40%, 40%னா என்னன்னு எடுப்பேன்? 40/100ன்னு எடுப்பேன். 40%னா என்னன்னு எடுப்பேன்? 40/100. அதுதான் எவ்வளவுன்னு சொல்றாங்க? 800ன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு எண்ணினுடைய 40% என்பது 800ன்னு சொல்றாங்க. நம்மளுக்கு எழுத தெரியணும். ஒரு சமன்பாடு எழுத தெரிஞ்சா டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். அப்ப அந்த எண் என்னன்னே தெரியாது, அது எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அங்க எக்ஸினுடைய 40%னா 40/100ன்னு எடுத்துக்கிறேன். அதுதான் 800ன்னு சொன்னா அந்த எண்ணான எக்ஸ் என்னன்னு கேக்குறாங்க. இப்ப இந்த சமன்பாடை சால்வ் பண்ணா கிடைச்சிடும். இப்ப வகுத்தல் இருக்கிறது அங்க போனா பெருக்கல் ஆகும், பெருக்கல்ல இருக்குது அங்க போனா வகுத்தல் ஆகும். அப்ப 100 வகுத்தல்ல இருக்கா, அங்க போனா என்ன ஆகும்? பெருக்கல் டிவைடட் பை 40 பெருக்கல்ல இருக்கான், அவன் போனா என்ன ஆகும்? வகுத்தல். அப்ப எக்ஸ் இந்த பக்கமே இருக்கட்டும். இப்ப அடிக்கலாமா டக்கு டக்குன்னு? 4 ஒரு முறை 2 முறை, அவ்வளவுதான். 40 வச்சு அடிங்களேன். 40 ஒரு முறை, 80 2 முறை, இங்க 0 இருக்கான். அப்ப 20 × 100னா 2 போடுங்க, எத்தனை 0 இருக்குதோ அந்த எத்தனை 0 போடுங்க. சோ ஆன்சர் 2000. அவ்வளவுதாம்மா, 2000. சரியா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டெஸ்ட்ல ரொம்ப சிம்பிளான நம்பர் வச்சிருக்கேன் பாருங்களேன். 1 என்பது 1 ஸ்கொயர், 9 என்பது 3 ஸ்கொயர், 25 5 ஸ்கொயர், 49 7 ஸ்கொயர், 81 9 ஸ்கொயர். அப்ப இங்க 11 ஸ்கொயர் வந்திருக்கணும். கரெக்டா பாருங்களேன், அதே எடுத்துக்கொண்டோம். சி ஆப்ஷன் 11 ஸ்கொயர் 120. சரியா? சரி, இங்க இப்ப ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு போறேன், கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாமா? கண்டுபிடிக்கிறது தான் ஆகணும். இப்ப நான் ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். ஒரு எண்ணின், நீங்க நேத்து படிச்சு தமிழ் ரூல்ஸ் எடுத்துட்டு வந்தே சார் உயிர் எழுத்து வந்தால் முன்னாடி ஓர் தானே போட சொன்னீங்க, இங்க என்ன ஒரு போட்டிருக்கீங்க? சரி, ஓரே போட்டுறேன். ஓர் எண்ணின் 60% என்பது 120 எனில் அந்த எண் என்ன? இது உங்களுக்கு கொடுக்குற கொஸ்டின், கண்டுபிடிச்சிட்டு போங்க. அந்த எண் என்ன? ஒரு எண்ணின் 60% என்பது 120 எனில் அந்த எண் என்ன? கண்டுபிடிங்கம்மா, மறக்காம கண்டுபிடிச்சிருங்கம்மா. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் முடிஞ்சிச்சா? மூணாவது கொஸ்டின் போலாமா? மூணாவது கொஸ்டின் ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ABCDEF ஆகிய 6 குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்களாம். 6 பேர் மொத்தமா. அந்த 6 பேர்ல பி என்பவர் சியினுடைய மனைவி. பி யாரினுடைய மனைவி? சியினுடைய மனைவி. அப்ப சி யாருமா?
சி கணவன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. சரியா? சி கணவன், பி மனைவி. அடுத்தது ஏ என்பவர் ஈயின் மகன். சம்பந்தமே இல்லாத ஒரு கும்பல் வருது. இந்த ஈயோட புள்ளதான் யாரு? மகன். மகன் போது பிளஸ் ஈயோட புள்ள. ஆனா ஈ அப்பாவா அம்மாவான்னு தெரியல. ஈ என்பவர் சியின் சகோதரன். இந்த சியினுடைய சகோதரனா பிரதர். பிரதர் போது ஆம்பளை, அதனால பிளஸ் போட்டேன். அப்போ ஏவினுடைய அப்பா தான் இ. இப்ப அப்பாவா அம்மாவா தெரியலன்னு சொன்னா இப்ப தெரிஞ்சிருச்சு அப்பா. டி என்பவர் ஏவின் சகோதரி. இந்த ஏவினுடைய சகோதரி தான் யாரு? டி. சகோதரி போது சிஸ்டர் பா, சோ மைனஸ் போட்டுக்கிட்டேன். இப்ப என்ன கொஸ்டின் கேக்குறாங்க? இந்த இருக்காருல்ல இ, இந்த இ டிக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. என்னப்பா உறவு? தன்னுடைய சகோதரனுடைய தந்தை அவளுக்கும் தந்தை தானே. அப்ப அப்பா முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. நாலாவது கேள்வி, ஒரு மொழியில் என் என்றால் 13, பி என்றால் 11, டி என்றால் 7. ஏன் எனக்கு தெரியாத? ஏபிசிடியை பின்னாடி இருந்து கவுண்ட் பண்ணிருக்க. முன்னாடி இருந்து கவுண்ட் பண்ண ஜி 7, பின்னாடி இருந்து கவுண்ட் பண்ண டி தான் 7. அப்ப ஜட்ட நான் 1ன்னு எடுத்துக்கிறேன், ஒய்ய 2ன்னு எடுத்துக்கிறேன், எக்ஸ் 3ன்னு எடுத்துக்கிறேன், டபிள்யூ 4ன்னு எடுத்துக்கிறேன். அந்த வரிசையில எடுத்தா டி 7, பி 11, என் 13ன்னு சொல்றாங்க. அப்ப அப்பரண்ட்ன்றதை எப்படி எழுதுவேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பரண்ட், அப்பா ரெண்ட், அப்பரண்ட் போலாமா? சோ பின்னாடி இருந்து பார்த்தா இவர் 26வது லெட்டர், பின்னாடி இருந்து பார்த்தா இவங்க 11வது லெட்டர். ஏன்னா கேள்வியிலே கொடுத்துட்டாங்க. 2 11, ஏ அகைன் 26, ஆர் வந்து 9வது லெட்டர் வரும், இ வந்து 22வது லெட்டர் வரும், என் I think so 13வது லெட்டர் வரும், டி வந்து 7வது லெட்டர் வரும். அப்ப இந்த காம்பினேஷன் எங்க இருக்கு? 26 11 11, 26 9 22 1 3 7. இங்கே பார்த்துட்டேன், முதல்ல பார்த்ததே கரெக்டா இருக்கு. அங்க வந்து போயிருந்தா இன்னும் டைம் ஆயிருக்கும் போல இருக்கு. நான் இங்கேயே பார்த்துட்டேன். சரி, ஓகே. ஏழாவது கேள்வி, ஒரு மொழியில் கார்பன் என்பது DCUFTT. அப்ப கார்பன், கார்பன் என்பதை என்ன எழுதியிருக்காங்க? DCUFTT. CD +1, ABC +2, or STU +3, CDEF +4. அப்ப கண்டிப்பா +5 +6 தான் இருக்கணும். பாருங்களேன், நேத்து பார்த்தோம்ல அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட், அதோட ஆர்டர்லயே அப்படியே இருக்கு. அடுத்தது எனேபிள். எனேபிள் என்பதை FPDFQK அதே ஆர்டரை பாருங்க. EF +1, NOP +2, ABCD +3. ஆமாங்க, அப்படியே தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அப்ப நம்மள என்ன கேக்குறாங்க? கேண்டில் கேக்குறாங்கப்பா. மாத்திடலாமா? ஃபர்ஸ்ட் லெட்டர் மாத்துங்க, CD. டில ஆரம்பிக்கிறது தான் ஆன்சர். அப்ப ரெண்டு ஆன்சர் ஆப்ஷனை கேன்சல் பண்ணிடுவேன். ரெண்டுலயுமே சி தான் அடுத்த லெட்டர் இருக்குது. போட்டே ரெண்டு மூணாவது லெட்டர் கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சு. என்ல இருந்து மூணு லெட்டர் கூட்டு OPQ. அப்ப மூணாவது லெட்டர் கியூ. இவன் ஆன்சர், இவன் ஆன்சர் இல்ல. முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதாம்மா. அஞ்சாவது கேள்வி ஓவர். ஆறாவது கேள்வி, 4 1 7 5 9 3, 4 1 7 5 9 3 2 8 6. இந்த எண்ணில் உள்ள அனைத்து இலக்கங்களையும் இடமிருந்து வலமாக, அப்ப இது இடம், இது வலம், இடமிருந்து வலமாக ஏறு வரிசை. ஏறு வரிசைனா என்னம்மா? சின்னதுல இருந்து பெருசு போகணும். அப்ப சின்ன நம்பர் எழுதலாமா? 1 இருக்குதா? 1 தான் சின்ன நம்பர், முடிஞ்சிருச்சு. அடுத்தது 2, அடுத்தது 3, அடுத்தது 4, 5, 6, 7, 8, 9. இந்த மாதிரி ஏறு வரிசையில் அமைத்தால் எத்தனை எண்கள் இடம் மாறாமல் இருக்கும் கேக்குறாங்க. இடம் மாறிட்டார், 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 மாறல, மாறிட்டார். அப்போ ஒரே எண் தான் இடம் மாறாமல் இருந்தது. அந்த ஒரு எண் என்ன? 8. 7. பாட்னாவில் உள்ள நிறுவனம் எக்ஸில் இருந்து எத்தனை பேர் வேலையை விட்டு சென்றுள்ளனர்? அப்ப குறிப்பிட்ட கம்பெனி, ஒரு கம்பெனி இருக்கு, எக்ஸ்ன்னு ஒரு கம்பெனி. அந்த எக்ஸ்ன்ற கம்பெனில மொத்தமா வேலை செய்யறது 1800 பேர். மொத்தமா வேலை செய்யறது எவ்வளவு பேரு? 1800 பேர். அந்த 1800 பேர்ல பாட்னா கம்பெனில இருந்து 8% பேர் வேலையை விட்டு போயிட்டாங்களாம். அப்ப 1800 பேர்ல 8% பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. 2 0க்கு 2 0 கேன்சல். 18ஐயும் 8ஐயும் பெருக்கி சொன்ன ஆன்சர். ஸோ 8 8 64, ஓர் 8 16, 144. ஆன்சர் பி 144. அடுத்து எட்டாவது கொஸ்டின். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் பொழுது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது கூடுதல் 4 கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்கிறாங்க. அப்ப இரண்டு பகடைகளை உருட்டுறேன்னா மொத்தமா எத்தனைமா? இரண்டு பகடையை உருட்டினாலே கீழே வந்து 4. சாரி, பகடையா? நான் வேற தப்பா போட்டனே. பகடைப்பா, கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். பகடை கிடையாது. பகடை என்றால் கீழே என்ன போடணும்? 36. நான் நாணயம்னு நினைச்சு போட்டேன். அப்ப இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது இரண்டிலும் ஒரே முகம். ஒரே முகம் என்றால் 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6. இது எத்தனை முறை வருது? 6 முறை வருது. அப்போ 6 அல்லது, அல்லது என்றாலே கூட்டல், கூடுதல் 4 கிடைக்கணுமா? அப்ப கூடுதல் 4 கிடைக்கணும்னா 1ஓட 3 கூட்டினா 4, 2ஓட 2 கூட்டினா 4, 3ஓட 1 கூட்டினா 4, இப்படிதான் 4 கிடைக்கும் கூடுதல். ஆனா இந்த 2, 2 இங்கேயும் இருக்கா, இங்கேயும் இருக்கும். சரியா? அப்போ 2, 2 விழுந்துச்சுன்னா அது ஒரே முகம்னு எடுத்துக்கலாம், கூடுதல் 4ன்னு எடுத்துக்கலாம். அதனால எனக்கு இங்க தேவை கிடையாது, அதனாலதான் சொல்லிட்டேன். சரியா? அப்ப அங்க 2 பேர் தான் இருக்காங்க, 2 கூட்டிக்கோங்க. 6 + 2 8, 8/36 அடிச்சு கொடுத்தா இது 2 முறை, இது எத்தனை முறை? 9 முறை. எந்த வாய்ப்பாட்டுல? நாலாவது வாய்ப்பாட்டுல.
சரியா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, விடுபட்ட உறுப்பை காண்க. 12, 14, 16, 18 பார்த்தாலே தெரியுது. ரெட்டைப்படை எண்களை எழுதி கொடுத்துருக்காமா. 12க்கு அடுத்த நம்பர் 14, 14க்கு அடுத்து 16, 16க்கு அடுத்து 18, 18க்கு அடுத்தது 20. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிசி ஸ்டூடெண்ட்ஸ் பயந்துடாதீங்க, கேள்வி தேவை ஈஸியா தான் இருக்கும், பயப்படாதீங்க. அடுத்து நேத்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒரு கொஸ்டின் வந்து என்ன பண்ண, கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னேன். இது உங்களுடைய ரெண்டாவது டெஸ்ட்ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வைக்கணும்ல லெட்டர் சீரியஸ்ல, ஏற்கனவே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சு போட்டிருக்கீங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சோ பாப்போம், ஓகேவா? அடுத்தது 11வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளனன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எத்தனை சதுரங்கள் உள்ளதுன்னா ஈஸியாச்சே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு படம் இருந்தா அதுல கண்டிப்பா எத்தனை சதுரம் உருவாகும்? 5 தான் உருவாகும். இங்க அந்த மாதிரி 3 படம் இருக்கு. இதுல ஒரு 5, இதுல ஒரு 5, இதுல ஒரு 5. ஆக மொத்தம் எத்தனை? 5. 3 5 5. 12வது, கோள்கள், பூமி, சூரியன் வெண்படத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கோள்கள், பூமி, சூரியன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சூரியன் என்பது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம், அது கோள்கள்ல வராது. அப்போ வெளியில இருக்கக்கூடிய வட்டம் கோள்கள் என்றால் அந்த கோள்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வட்டம் என்னது? பூமி. அப்ப பூமி என்பது கோள்களுக்குள்ள ஒன்றுதான். ஆனா சூரியன் என்பவன் கோள்களுக்கெல்லாம் தலைவன், ஆனா ஒரு நட்சத்திரம். அப்ப இப்படிப்பட்ட படம் தான் கரெக்டா இருக்கும். Answer option C. சரியா? அடுத்து 13, பின்வரும் வார்த்தைகளை சரியான வரிசையில் வரிசைப்படுத்தவும் சொல்லியிருக்கேன். வீடு, தெரு, அறை, நகரம், மாவட்டம். எல்லாருக்குமே தெரியும். ரூம், இந்த ரூம் எங்க இருக்கும்? வீட்டுல இருக்கும். வீடு எங்க இருக்கும்? தெருவுல இருக்கும். தெரு எங்க இருக்கும்? நகரத்துல இருக்கும். நகரம் எங்க இருக்கும்? மாவட்டத்துல இருக்கும். அப்ப 3 1 2 4 5ன்னு சொல்லக்கூடிய சி ஆப்ஷன் சரியான விடை. அடுத்து 14வது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம், நிறைய கொஸ்டின்ல சால்வ் பண்ணிட்டோமா. ஒரு செவ்வகம் இருக்கு, இந்த செவ்வகத்தினுடைய ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டர், மேலும் அதன் மூலை விட்டம் 13 சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பரப்பு காண்க. செவ்வகத்தினுடைய பரப்பு ரெக்டாங்கிள், ரெக்டாங்கிளுடைய ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? Length into breadth. சரியா? நமக்கு லென்த் கொடுத்துட்டா 5ன்னு, பிரெத் தெரியாது. பிரெத் எனக்கு நல்லா தெரியும் 12. ஏன் சார்? நான் ஆல்ரெடி பித்தாகரஸ் தியரத்தை அப்ளை பண்ணும்போது ஒரு செங்கோண முக்கோணம். இப்ப இது பார்த்தா ஒரு செங்கோண முக்கோணமா? ஒரு செங்கோண முக்கோணத்துக்கு இந்த பக்கம் 12 இருந்து இந்த பக்கம் 5 இருந்தாதான் கர்ணம் எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்கான், 13 வரும்னு சொல்லியிருக்கேன். அப்ப கரெக்டா நான் சொல்லிடுவேன் 12. 12ஐயும் 5ஐயும் பெருக்குனா என்ன? 60 centimetre square. So answer C, 60 centimetre square. பார்த்தாலே போட வேண்டிய கேள்விகள், நச்சுன்ற பதில்கள். ஓகேவா? 15வது கேள்வி, ராஜுவின் தந்தை வயதானது ராஜுவின் வயதை போல் 3 மடங்கை விட 5 அதிகம். நல்லா சொல்றாங்க இப்ப. ராஜுவோட அப்பா வயசு எப்படி இருக்கும்னா ராஜுவோட வயதை போல் 3 மடங்கு, அது கூட ஒரு 5 அதிகம். நல்லா கவனி. அப்போ எனக்கு ராஜு வயசு என்னன்னே தெரியாது. இவங்க என்ன க்ளூ கொடுக்குறாங்க? ராஜுவோட அப்பா வயசுக்கான க்ளூவை கொடுக்குறாங்க. சரி, ராஜுவின் வயதை போல் 3 மடங்கு. இப்ப ராஜு வயசு எக்ஸ்ன்னு எடுத்துக்கன்னு வச்சுக்கோங்க. ராஜுவின் தந்தை வயசு 3x எடுத்துக்கலாம். ராஜுவின் வயதை போல் 3 மடங்கை விட கூடுதல் 5, 5 அதிகம். அப்போ ராஜுவோட அப்பாவோட வயசு எப்படி இருக்கும்னா, ராஜு வயசு இப்ப 6ன்னு வச்சுக்கோங்க. அந்த 6ஐ விட 3 மடங்குனா 18. 18 கூட ஒரு 5 கூடுதலா இருக்கும், 23. அப்ப அவங்க அப்பாவுக்கு 23 வயசுனாதான் பிள்ளைக்கு 6 வயசே இருக்குமா. அப்படிப்பட்ட கதை இது. ஓகேவா? அப்போ ராஜுவின் வயதை போல் 3 மடங்கை விட 5 அதிகம் எனில், இப்ப ராஜுவின் தந்தை வயதை 44ன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப ராஜுவின் தந்தை வயதை நான் இந்த ஈக்குவேஷன்ல தான் எழுத முடியும் என்னால. 3x + 5. ஏன்னா 3xன்றது ராஜுவோட வயசை போல 3 மடங்கு பிளஸ் 5. இப்ப இந்த ஈக்குவேஷன்ல எழுதியிருக்கேன். ராஜுவோட அப்பா வயசை கொடுத்துட்டாங்க 44ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ராஜுவின் வயது என்னன்னு கேக்குறாங்க. எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா இந்த சமன்பாட்டை நீ சால்வ் பண்ணணும். பிளஸ் 5 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிடும்? மைனஸ் 5. அப்ப 44 மைனஸ் 5 எவ்வளவுமா? 39. அது என்ன? 3x. அப்ப எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா 39/3, 3 ஒரு முறை, 9 3 முறை. அப்ப x is equal to 13. Answer ராஜுவின் வயது என்னன்னு பாத்தீங்கன்னா 13 வயசு. Answer option C. சரியா? ஓகே, அடுத்து 16வது கொஸ்டின். இது ஒரு விகிதம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஏக்கு நேரா இருக்கிறது ஏவோட மதிப்பு, பிக்கு நேரா இருக்கிறது பி, சிக்கு நேரா இருக்கிறது சி. அப்ப 3 + 4 + 7 டிவைடட் பை கீழே சி போட்டிருக்காங்களா, சியின் மதிப்பான 7. அப்ப 7 ஒரு 3 10 14, 14/7 அடிச்சு கொடுத்த ஆன்சர் என்னமா? 2. Answer option Bombay. சரியா? அடுத்து 17, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கேள்வி குறியிட்ட இடத்தில் வர வேண்டிய இடத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. 1 இது இந்த பக்கம் 8, இந்த பக்கம் 27, இங்க என்ன வரணும்னு கேக்குறாங்க. 1 என்பது 1னுடைய கியூப், 8 2னுடைய கியூப், 27 3னுடைய கியூப். அப்ப இங்க என்ன வரணும்? 4 கியூபான 64 வரணும். அவ்வளவுதான். 4 கியூபான 64. அடுத்து 18, இங்க வந்து கொடுத்திருக்காங்க number of boys and girls studying in 5 different colleges. PQRST 5 கல்லூரிகள் இருக்கு. PQRST 5 கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய பெண்களை கேட்கிறாங்க. அவங்களுடைய சராசரி கேட்கிறாங்க. அனைத்து கல்லூரியிலும் படிக்கக்கூடிய பெண்களுடைய சராசரி. அப்போ கோடு போட்டிருந்தா பெண்கள், எம்டிஆர் இருந்தா ஆண்கள், பாய்ஸ். அப்ப இதெல்லாம் ஆண்களை குறிக்கக்கூடியது. கோடு போட்டிருக்கிறது தான் பெண்கள். அப்ப பெண்களுடைய அளவு அளக்கலாமா? பி கல்லூரியில எத்தனை பெண்கள் என்றால் 2500. ஏன்னா 2000க்கும் 3000க்கும் நடுவுல இருந்தா பி கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்கள் எவ்வளோ? 2500. அடுத்தது கியூ கல்லூரி. கியூ கல்லூரி எவ்வளோன்னு பார்க்கலாமா? கியூ கல்லூரியில எவ்வளவு பேர் படிக்கிறாங்க? 2000. கியூ கல்லூரியில பெண்கள் எவ்வளோ? 2000. அடுத்தது ஆர் கல்லூரி. ஆர் கல்லூரியில அதை விடவும் கம்மியா இருக்கு, 1500. ஆர் கல்லூரியில 1500. எஸ் கல்லூரி இதுக்கு நேரா வருதா? அதுவும் ஒரு 2000. அப்ப எஸ் கல்லூரியில 2500. லாஸ்ட் டி கல்லூரி இதுக்கு நேரா வருது, அப்ப 1500. டி கல்லூரி 1500. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 0, இது எல்லாத்தையும் 0, 5 5 10, 5 20, 4 5 6 7 8 9 10. ஓகே. அனைத்து கல்லூரிகளும் படிக்கக்கூடிய பெண்களுடைய மொத்த எண்ணிக்கை 10,000 அப்படின்னு போட்டு ஆன்சர் போட்டா தப்பு. நான் இங்க எவ்வளவு மொத்த பெண்களுடைய எண்ணிக்கை கேட்டிருக்கேன்னா, அனைத்து கல்லூரிகளும் எத்தனை பெண்கள் மொத்தமாக படிக்கிறார்கள் கேட்டிருக்கேன்னா இல்ல, நான் கேட்டிருக்கிறது சராசரி கேட்டிருக்கேன். சராசரி என்றால் 5 கல்லூரிகள் உள்ள பெண்களை கூட்டியிருக்கீங்க. அப்ப 5ஆல் அடிக்கணும். 5ஆல் அடிச்சா 2. சோ 3 மீதி 3 0 இருக்கு. அப்ப ஆன்சர் என்ன? 2000. சரியா? அடுத்து 19வது கேள்வி, செவ்வாய்க்கிழமை அனைத்து அச்சுப்பொறியும் அச்சிட்டு மொத்த பக்கங்களுடைய எண்ணிக்கை கேட்கிறேன். செவ்வாய்க்கிழமை கேட்டிருக்கமா? செவ்வாய்க்கிழமை கூட்டலாமா? 125, 172, 233, 141, 297. கூட்டுங்க எல்லாத்தையும். 7 3 10, 5 17, 18. அப்ப லாஸ்ட் 8ல முடியணும். இவர் கிடையாது, இவரும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒரு ஆன்சர். நான் என்ன கூட்டினேன்? 7 5 சாரி 7 3 10 5 18ன்னு கூட்டினேன்னா இங்க 1 போடணும். அப்போ சரி, 7 3 10 19 20 24 24 ஒரு 2 26 2 2 3 4 5 6 7 8 9 968மா. ஆன்சர் பாம்பே 960. 20வது கேள்வி, GKMPRV என்ற 6 நபர்கள் வெவ்வேறு உயரங்களை உடையவர்கள் ஆவர். ஆர் என்பவர் கேவை விட உயரம் குறைவு. ஆர் என்பவர் கேவை விட உயரம் குறைவு. ஆர் என்பவர் கேவை விட உயரம் குறைவு. வியை விட உயரம். ஆர் கேவை விட தான் உயரம் குறைவு, ஆனால் வியை விட உயரம். வி என்பவர் ஜியை விட உயரம். இந்த வி வந்து ஜியை விட உயரமா. பி என்பவர் எம்ஐ விட உயரம், ஆனால் ஜியை விட உயரம் குறைவு. பி இருக்காம் பார், பி இவன் எம்ஐ விட உயரம், ஆனால் ஜியை விட உயரம் குறைவு. ஜியை விட உயரம் குறைவெனில் இவர்களில் யார் மிகவும் உயரம் குறைவானவர்? எம். எம் தான் உயரம் குறைவானவர். முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சு. இப்ப நம்மளுடைய கேள்விக்குள்ள வரப்போறோம். தமிழ் 21. தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சிக்கு கபிலர், முல்லைக்கு ஓதலாந்தையர், மருதம்க்கு ஓரம் போகியார், நெய்தலுக்கு அம்முவனார். எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நல்லா சொல்லுவேன், ஓதலாந்தையர். முல்லைக்கு ஓதலாந்தையர் தான் தப்பு. ஏன்னா குறிஞ்சி கபிலர் வந்து சரி. குறிஞ்சிக்கோர் கபிலர். குறிஞ்சி என்றால் கபிலர். அந்த திணையை எழுத வந்து கபிலர்மா. ஓகேவா? காக்காக்கு கூக்கு போடுங்க. கா கா கி கு கு. குறிஞ்சிக்கு கபிலர். மருதம் ஓரம் போ. தம் அடிச்சா ஓரமா போ, அவன் பக்கத்துல நிக்காத. அதுதான் நான் முன்னே ஒரு முறை ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். தம் ஓரம் போ, ஓரம் போ. நெய், நெய் வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அம்மா என்ன சொல்லுவாங்க? அம்மூ சாப்பிட்றமூ, அம்மாக்கு ரொம்ப வேலை இருக்கு, அம்மூ சாப்பிட்ரு. நெய், நெய் என்றால் அம்முவனார் அப்படின்னு. அப்ப முல்லைக்கு என்ன வரணும்னா, முல்லை பூக்களை அணிந்து வரக்கூடிய ஒரு பே. அப்ப பேயனார். முல்லை என்றால் பேயனார். அப்ப முல்லையின் திணையை எழுதியவர் வந்து பேயனார். பேய் தான் முல்லைப்பூ வச்சுன்னு வரும். நல்லா மணக்க மணக்க மல்லிப்பூ வாசம் வருதா அப்படின்னு கேட்பீங்க. அப்ப முல்லை என்றால் ஒரு மலர், அந்த முல்லைப்பூ வாசம் வச்சு வர்றது பேயனார். அப்ப ஓதலாந்தையார் யார் சார்? ஓதலாந்தை, ஆந்தைன்னு சொல்றாங்க. ஆந்தை நைட்டு தூங்குமா? தூங்காது. அதே மாதிரிதான் பால்காரன் தூங்க மாட்டார். பாலை நைட்டெல்லாம் தூங்காம பால் கறப்பார். சரியா? பாலை ஓதலாந்தையார். சரி, அடுத்தது 22. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாலாம். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல். அப்ப எதிர்ச்சொல்ல வந்து நான் டைரக்டா அரிதுனா என்ன, எளிது, இரவுனா என்ன, பகல், இந்த மாதிரி எல்லாம் கேட்காம நான் வேற மாதிரி கேட்டிருக்கேன். கலைச்செல்வி கட்டுரை எழுதினான்னு சொல்லிட்டாங்க. இச்சொற்றொடருக்குரிய எதிர்ச்சொல்லை எழுதுங்கன்னா அப்ப கலைச்செல்வி கட்டுரை எழுதல அப்படின்றதுதான். அப்ப எழுதிலல், புரியுதா? இந்த எழுதினால் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான எதிர்ச்சொல்ல எழுதிலல் அப்படின்னு வருது. அப்ப கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை, எழுதாமல் இரால் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எழுதாமல் இரால் என்றது எதிர்மறை வாக்கியம் கிடையாதுமா, எழுதாம இருக்கவே மாட்டாளாம். அது ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ் தான். ஆனா அந்த சென்டென்ஸ்க்கு கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் அப்படின்னு தான் சரியா இருக்கும். அடுத்தது 33, பிறவினை சொற்றொடரை கண்டறிக. செய்வினை தெரியும், செயற்பாட்டு வினை தெரியும். அது என்ன சார் பிறவினைனா? அடுத்தவங்களுக்கு செய்யறது தான் பிறவினை. அப்ப எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றால் அவள் அவளுக்கு கட்டுக்கிட்டாள், அது தன்வினை. எழிலரசியால் சிலப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது. எழிலரசியால், அந்த ஆள்னு வந்துச்சுனாலே செயற்பாட்டு வினை. எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லால், எதிர்மறை வாக்கியம். இங்க பாருங்க, எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தால், அடுத்தவர்களுக்கு கற்பித்தால். சிலப்பதிகாரத்தை எழுதியது யார்? சிலப்பதிகாரத்தினுடைய தொடர் கதை என்ன? மணிமேகலை அப்படிலாம் இருக்கும்ல. அந்த மாதிரி சிலப்பதிகாரம்ன்றது மணிமேகலை தான் இரட்டை காப்பியம் சொல்லுவாங்க. அந்த சிலப்பதிகாரத்தை வந்து எழிலரசி என்பவள் அடுத்தவர்களுக்கு கற்பித்தால், அந்த கற்பித்த காரணத்தினால் அதுதான் பிறவினை. அடுத்து 24, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் கேட்பாங்க. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இந்த வினாக்கேற்ற விடை அமைத்தல், சொற்களை இது பண்றது, அப்புறமா இலக்கண குறிப்பு, இதெல்லாம் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. மாலை மீது மலையின் மழை பெய்தது நேற்று. எதனா கன்றாவியா இருக்கா சென்டென்ஸ் எப்படி இருக்கு? தப்பு தப்பா இருக்கு. மலையின் மாலை மீது நேற்று பெய்தது மழை, வேணாம், தப்பாதான் இருக்கு. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. நேற்று மாலைனா சாயங்காலம், மலையின் மீது மழை பெய்தது சரியா இருக்கு. பெய்தது மழை மலையின் மீது நேற்று மாலை, இதுவும் தவறாதான் இருக்கு. சரியா? அப்ப 24க்கு சி. லாஸ்ட் ஒன், ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஜெராக்ஸ் அப்படின்னா என்னமா? அது ஒரு மிஷின். ஆக்சுவலா அதுவே தப்பு, போட்டோ காப்பி தான் கரெக்ட். அப்ப ஜெராக்ஸ் என்றால் லைட் ஸ்கேன் ஆகி ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி உனக்கு என்ன பண்ணும்? பிரிண்ட் போட்டு தரும். அப்ப லைட் தானே போகுது. அப்போ ஒலி, இந்த ஒலி வரணும், இந்த ஒலி போட்டுற போறீங்க, இது தவறு. இந்த ஒலி சவுண்டு, இந்த ஒலி தான் லைட். அப்போ ஒரு லைட் ஸ்கேன் ஆகி தான் உனக்கு ஜெராக்ஸ் எடுக்குதுன்னா ஒலியினுடைய நகல் பிரிண்ட் எடுக்கிறோம், ஒலியினுடைய நகல். அப்போ ஒலி நகல். சரியா? அப்ப ஜெராக்ஸினுடைய ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் என்ன? ஒலி நகல். சரியா? இப்ப நான் உங்களுக்கு கேட்டு போறேன், ஒரு ரெண்டு கொஸ்டின் சொல்றீங்களா? டிமாண்ட் டிராஃப்ட் இதுவும் செக், இது ரெண்டுத்துக்கும் சரி நாளே கேட்டு போறேன். டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு, இதுக்கெல்லாம் சொல்லுங்க. இதெல்லாம் ஆங்கில சொல். இந்த ஆங்கில சொல்லுக்கெல்லாம் நேரான தமிழ் சொல்ல சொல்லுங்க. இன்னமும் ரெண்டு கேட்டு போறேன். டெம்பஸ்ட், இதெல்லாம் முன்ன முன்ன கேட்டதுதான். வேர்ல்விண்ட், சரியா? இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். கலைச்சொற்கள், அந்த கலைச்சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கவன் 2க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.